ஹலோ மக்களே, welcome back. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த கிராமத்துக்கு நான் போகும்போது ஒரு மக்கள் வெளியே வர மாட்டேங்கிறாங்க, எல்லாம் நம்ம பார்த்து ஓடிடுறாங்க. இந்த கிராமத்தில் இறந்து போனாங்க அப்படின்னா 9 நாள் ஒரு மிகப்பெரிய ஒரு சடங்கு செஞ்சு அந்த இறந்து போனவரை வர வச்சு அந்த இறந்து போனவர்கிட்ட பேசுவாங்களாமா, அவங்க ஆசைகள் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்களாமா. கேட்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் வித்தியாசமாக இருந்துச்சு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் இந்த மக்கள் வந்து டைரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டாங்களாமா, அவங்களுடைய சாமிகிட்ட கேட்டதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடலூரில், அதாவது நீலகிரி மாவட்டத்துக்கு கூடலூர் அப்படின்னு கூடிய அந்த பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட வந்து அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு 30 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வாழக்கூடிய மக்களை தான் பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் இப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்படியேப்பட்ட கிராமத்தை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இன்னும் இந்த கிராம மக்களை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல் கிடைக்க இருக்கு, உள்ளே இருக்குது. உதாரணத்துக்கு இன்னொன்று சொல்லப்போனால் இந்த காட்டை சுற்றி பயங்கரமான யானை கூட்டங்கள், சிறுத்தை புலிகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக யானைகள் இந்த பகுதியில் வரும். அப்படி வரும்போது இவங்களை பார்த்து இவங்களுடைய சவுண்டு விட்டாங்கன்னு சொன்னால் அந்த சவுண்டுக்கு அந்த யானைகள்லாம் வந்து செதறி ஓடிடுமாமா. அப்படியேப்பட்ட ஒரு பழங்குடி மக்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த வீடியோ இருக்கும், ஸ்கிப் பண்ண முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கருத்து எப்படி இருந்துச்சு, என்ன ஏதுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வித்தியாசமான இடங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இடங்கள் நம்ம வந்து போய் தெரிஞ்சு வித்தியாசமான வீடியோக்களை பதிவிடுவோம். அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் இன்னும் சுவாரஸ்யமாக வர காத்துட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே மக்களே, டக்குன்னு அந்த கிராமத்துக்குள்ளே போனால் அழகாக இருக்காது. நான் அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் கண்கொள்ளா காட்சியாக பார்த்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்க தான் இந்த ஒரு சில காட்சிகளை நினைச்சிருக்கேன். காலையில் 10 மணி தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த காட்சி. இது ஊட்டியா இல்லை காஷ்மீரா இல்லை வேறு ஏதாவது ஊரா அப்படிங்கிற அளவுக்கு தெரியாத அளவுக்கு பனிமூட்டமாக இருந்தது. திடீர்னு அப்படியே பனிமூட்டம் சேஞ்ச் ஆகி வெளிச்சமாக ரொம்ப பிரகாசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை, இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்துட்டு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ மான்சூன் டைம் அப்படிங்கிறனால ஒவ்வொரு கிளிப்பிங்ஸும் அவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கும். ஒவ்வொன்றா பாருங்கள். நம்ம அந்த கிராமத்துக்கு மெதுவாக போகலாம்.
இவ்வளவு அற்புதமான காட்சிகள்லாம் உங்கள்கிட்ட காட்டாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிறனால தான் இந்த கிளிப்பிங்ஸில் ஆட் பண்ணியிருந்தேன். இவர் தான் நமக்கு இந்த கூடலூரில் அந்த கிராமத்தை சுற்றி காட்ட போகிறவர். இவரை பற்றி சொல்லணுன்னா கூடலூரில் லோ பட்ஜெட்டில் நிறைய சைட்டுகளை சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு ஏதாவது லோ பட்ஜெட்டில் ஏதாவது 1 ஏக்கர் 2 ஏக்கர் இந்த மாதிரி நிலம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அவரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவரோட காண்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன். கூடலூர் சிட்டியிலிருந்து நம்ம அப்படியே பயணத்தை தொடர ஆரம்பித்தோம். போகிற வழியில் வெறும் எஸ்டேட்டு தான் அதிகமாக இருக்கும். எஸ்டேட் வேலைக்காக ஆட்கள் எல்லாம் தயாராகி போயிட்டுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மலை உச்சியில் தான், அதாவது உச்சின்னு சொல்ல முடியாது, இந்த 2 மலைகளுக்கு இடையில தான் அந்த கிராமம் இருக்குது. நம்ம கூட வந்தவருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த இடத்துக்கு வந்தாருங்கிறனால சரியான ரூட் அவருக்கு தெரியல. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட விசாரிக்கும்போது, அந்த ஊருக்காக போகிறீங்க, அது ரொம்ப மோசமான ஊருங்க, ஆபத்தான ஊர், அந்த இடத்துக்கு நீங்கள் போகும்போது யானைகள்லாம் பகல்லையே நிற்கும், நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொன்னாங்க. நாங்கள் அந்த இடத்துக்கு போய் ஆகணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு போனோம். போகிற வழி முழுக்கவே யானைகளுடைய லத்திகள் அதிக அதிகமாக நீங்கள் பார்க்கலாம்.
இது வந்து பகல் டைமே இந்த ரூட்டில் வந்து யானைகளும் நிறைய இருக்குமாமா.
இதான் நம்ம ரொம்ப சொன்னாங்களா, யானை இருக்கும் பார்த்து போங்கன்னு.
ஆ, அதான் யானை புலியெல்லாம் இங்கே இப்போ வரும்போதும் கூட அங்கே ஃபாரஸ்ட்டுக்காரங்க நின்று.
ஃபாரஸ்ட் அது வந்து ஆக்சுவலி வந்துட்டு ஒரு வாரத்துக்குலாம் வந்துட்டு 3 நாள் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த பசு மாடு இருக்குங்களா, அதெல்லாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்மா. ஓ
அதனால வந்து முந்தானத்துலேருந்து கலெக்டர் வந்திருந்தாங்களா, அப்போ அவங்க தான் கொஞ்சம் ப்ரொடெக்டாக இருக்கட்டும் சொல்லிட்டு நிறைய ஃபாரஸ்ட்டுங்காரங்களாம் வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓ ஓ Okay okay.
பாருங்க, இங்குள்ள சேர்மன் வள்ளி அவர்களும் அப்படின்னு அவங்க கூட சேர்ந்த கவுன்சிலர் சேர்ந்தவங்கெல்லாம் சேர்ந்து கொடுத்துருந்தாங்க.
ம். ஓ
மோஸ்ட்லி லோ பட்ஜெட் லேண்டாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும்.
ம் ம்
மேபி வந்து மாதத்தில் வந்துட்டு ஒரு மாதத்தில் எப்படி போனாலும் ஒரு 4 கிளைண்ட் வந்து எடுக்கிற மாதிரி நம்ம ஒரு ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
ஓ Okay okay.
அப்போ உங்களுக்கு நம்ம கூடலூர் பொறுத்த வரைக்கும் நீலகிரி ஆக்சுவலி வந்து நிறைய பண்ணுறது வந்துட்டு நம்ம கூடலூரில் மட்டும் தான் பண்ணுறோம்.
ம் ம் ம். வர்ற வழியிலே சொல்கிறாங்க, ஏங்க அப்படிலாம் போகாதீங்க, யானை சுற்றி நிற்கிது, வண்டியெல்லாம் திருப்ப கூட முடியாது, அது ரொம்ப டேஞ்சரான ரூட் அப்படின்னாங்க. வழி இல்லை, அந்த ரூட்டில் போயே ஆகணும். இவ்வளோ தூரம் வந்தாச்சு. நம்ம பயணத்தை வந்து அதே கிராமத்தை நோக்கி இப்போ போக போகிறோம்.
இல்லைங்க பாருங்க, ரோடு ஃபுல்லாக யானை சாணம் தான். வர வழி எல்லாமே எக்கச்சக்கமான யானை சாணங்கள். அவ்வளோ யானைகள் வந்து இதுக்குள்ளே சுற்றிட்டு இருந்துட்டு இருக்கு.
கூடலூர், அதான் நம்ம கூடலூர்.
ஓகே, அந்த ஒயிட்டாக சின்ன சின்ன வீடு எல்லாமே
அதாவது நம்ம கிட்டத்தட்ட நம்ம ஒரு 20 கிலோமீட்டர் மேல இங்கிட்டு வந்துட்டோம்.
ஓகே ஓகே மக்களே, கீழே பார்க்குறது தான் வந்து கூடலூர். அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம்.
20க்கு மேலே இருக்குங்க.
ஆமாம், 20 மேலே இருக்குமாமா, இன்னும் போயிட்டு தான் இருக்கும். இது ஒரு எஸ்டேட் வழியில் ரொம்ப கரடு முரடான ரூட்டெல்லாம் கடந்து தான் நம்ம அந்த கிராமத்துக்கு போயிட்டுருக்கோம்.
உருவாக்க முடியும். அந்த ஃபேக்டரியா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், அங்க இருக்கிற ட்ரைபல் எல்லாம் காட்டுது. இதான் கிரவுண்டு பண்ணுங்க.
மக்களே, இப்போ கீழே பார்க்குறீங்க பார்த்தா அதான் வந்து அந்த ட்ரைபல் ஏரியா. ஓகே மக்களே, வந்துட்டோம். இது ஒரு ஏரியா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு தனி செட்டில்மெண்ட் ஏரியா. அந்த வீடுகள்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய வீடாக கட்டி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு. ஆனால் இந்த இருக்கிற ஏரியாவோட லொக்கேஷன் எப்படி தெரியுமா இருக்குங்க பாருங்கள். இந்த
ஃபோட்டோல ஃபோட்டோ தான் இருக்கிறீங்களா வீடியோவா?
இல்லை வீடியோ இந்த ரெண்டு மலையினுடைய ரெண்டு மலைக்கும் சென்டரில் தான் இந்த வீடு இருக்குது. ஒரு ஊர் காலனி. இவங்க யார் என்ன ஏது அப்படிங்கிறதுக்கு அங்கே போகிறதுக்கு வழி அங்கே இருக்குது பாருங்கள், அந்த ரூட்டு. ஓகே மக்களே, இப்போ வந்து ஒரு ட்ரைபல் வில்லேஜ் வந்திருக்கோம். இந்த வில்லேஜை சுற்றி எக்கச்சக்கமான யானைங்க, 1 2 கிடையாதுங்க, ஊருப்பட்ட யானை இருக்குது. பகல்லையே யானை இருக்கும். ஆனால் நாங்கள் வந்த நேரம் அது எப்போவுமே அப்படி தானே, நம்ம வரும்போது எதுவுமே யானைகளாக இருக்காது. இங்கே பாருங்க, இந்த ஊருக்கு வரும்போது இந்த இடத்துல ஒரு ஸ்டெப் வச்சுருக்காங்க பாருங்கள், மண்ணில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு அழகாக செதுக்கி அது ஒரு வீட்டுக்கு போகிற வழி. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா செம்மண்ணும் ப்ளஸ் வந்து கறியும் கலந்து செய்வாங்க. அப்போ தான் வந்து இந்த கலர் வரும். இல்லாட்டி நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கலர் வராது. ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடங்க, அமைதியான ஒரு. ஆனால் என்ன அமைதி இல்லாதான் ஆபத்து இருக்குன்னு சொன்ன மாதிரி இந்த பாருங்கள், அந்த சைடு மலை, பின்னாடி மலை, இங்கே சுற்றி மலைக்கு ஒரு இடையில தானே இந்த ஊர் இருக்குது. இந்த ஊரை சுற்றியுமே யானைகள் அதிக அதிகமாக எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா.
நம்ம தന്നെയാണ്. എന്താ വെച്ചാല്
பாருங்க சார், அந்த வீடோட அழகு பாருங்க. இது எதுவும் பெயிண்ட்டு இந்த மாதிரிலாம் கிடையாது, கறியோட சேர்ந்து பூசப்பட்ட வீடு.
அவ்வளோ இருக்கு.
போகக்கூடாது, அதுல யானை இருக்கு.
ஏமா பகல்லே இருக்குமா?
அதான் அங்கே இருக்காங்க.
அங்க இருக்குன்னு சொன்னாங்க. ஆமாம்,
இப்போ இருக்கு சொன்னாங்களா?
ம்.
அப்போ வாங்க உடனே போய் பார்ப்போம்.
பாடியில் ஸ்கூல்ல நின்று பார்த்தா தெரியும்.
ஆஹா சரிம்மா, பார்க்குறேன்.
அப்போ இன்னைக்கு வந்தது பாக்கியம், யானை இல்லாதது.
ஓ
இதுல டெய்லி இருக்கும்.
பாருங்க, டெய்லி இருக்குமாமா. இன்றைக்கி நீங்கள் வந்தது பாக்கியம், அதனால வந்து யானை வந்து இப்போ இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ எஸ்டேட் மேலேருந்து பார்த்தா கீழே யானை தெரியுமாமா. சரி நம்ம போய் அப்படி இப்போ பார்க்குறோம்.
மலையிலேருந்து மேலே வந்ததா இங்கே.
ம் சரிம்மா, நம்ம போய் பார்த்துட்டு வரோம்.
ம்.
அப்படியே போகலாம். இல்லை மேக்ஸிமம் சிலிண்டர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, எல்லா வீட்லேயும் விறகு தான், அடுப்பு தான். ம் அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி புல் வச்சு தான் வீடு கட்டுவாங்க.
2019ல. ஆமாம்,
ஆமாம், இந்த மாதிரி தான் இருந்தது.
ம் ஆமாம்.
வந்து உட்காந்துருக்காங்கல்ல, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி
ம்
அது
ஒரு ஓலை மாதிரி தான் இருந்தது.
ஆமாம்.
2016 நான் இங்கே வரும்போது அப்படி தான் இருந்தேன். இந்த மாதிரி புல்லெல்லாம் வச்சுட்டு அது அந்த ஷெட் இருக்குல்ல, இப்போ புதுசாக சீட்டு போட்டது.
ஓ ஆமாம். ஓ ஏன் நிற்கிதா?
அது.
எங்கடா? ஆ ஓகே மக்களே, அங்கே பாருங்க. அக்கா யானை மக்களே, அங்கே பாருங்க, ஒரு 2 யானை நிற்கிது. அந்த ஆரஞ்சு கலரில் செம்மண் கலரில் தெரியும் பாருங்களா. என்னோடய விரல இங்கே அந்த 2 மரத்துக்கிட்ட கண்ணுக்கு தெரிஞ்சு 2 யானை நிற்கிது. இது பகல் நேரத்துலேயே. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து இந்த ஊரை ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து சுற்றி நிற்குமாமா. எக்கச்சக்கமான யானைகள் இருக்குமாமா. 10 20 அசால்ட்டு இதுக்குள்ளெல்லாம் அப்படி நாங்கள் இது. ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து அந்த பக்கம் யானை நின்றுட்டு இருந்துச்சு. நம்ம அதான் அந்த எஸ்டேட் தெரியும் பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து நம்ம பார்த்து அப்படியே பக்கத்தில் கூடிய ஒரு வேறு ஒரு கிராமத்துக்கு வந்தோம். எல்லாமே கிராமம் கிராமமாக தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது அந்த பழங்குடி மக்கள் எப்படிங்கிறது. ஓகே மக்களே, இப்போ நம்ம இந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது பெட்ட குறும்பாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ட்ரைபல் மக்களுடைய உள்ளே தான் வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா இது இந்த மக்களுடைய கோவில். இதுக்குள்ளே எந்த சிலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. இந்த கோவிலில் வந்து இந்த உங்கள் ஊர் பெரியவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க வந்து ஒன்று சேர்ந்து அந்த டாக்டர்கிட்ட போகணுமா இல்லை வந்து இங்கேயே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் டாக்டர்கிட்டே போவாங்க. அதே மாதிரி இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னால் இவங்க வந்து சாமியாக வந்து 9 நாளுக்கு அப்புறம் உயிரோடு வருவாங்களாமா. வந்து இந்த மக்களுக்கு வந்து அந்த இறந்தது எப்படி, எதனால் இறந்தாங்க, அவங்க என்ன ஆசை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அதெல்லாம் தீர்த்து கொடுத்துட்டு அவங்களுடைய சடங்கை செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஊருடைய ஒவ்வொரு கலாச்சாரமும்.
கடைசனங்கொல்லி கிராமம்.
உங்கள் பேர்?
என்னோட பேர் கேத்தி. வேட்டக்குறும்பர். கோவிலில் நாங்கள் யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாமனா சாமி பார்ப்போம்.
யாராச்சும் இறந்தா இங்கே தான் சாமி பார்ப்பாங்க.
இறந்தாவா?
ஆமாம் சார்.
எப்படி இறந்தா என்ன பண்ணுவாங்க?
ஒரு 9 நாள்
இருங்க இருங்க.
முடிஞ்சுன்னா இங்கே சாமி பார்த்துட்டு அப்படியே வைப்பாங்க. காலையில் அவங்கள கேட்டுட்டு பேச வைப்பாங்க. அவங்கள இறந்து போனவங்கள பேச வைப்பாங்க.
யாரு பேச வைப்பாங்களா? ஓ,
பேச வச்சுட்டு அது காலையில் முடிச்சுக்குவாங்க.
பேசுவாங்களா? நீங்கள் பேசுறதை பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆ.
இறந்து போனவங்க 9 நாள் கழிஞ்சு பேசுவாங்களா?
யார் மேலாச்சும் வந்துட்டு பேசுவாங்க.
ஆ, ஓகே ஓகே.
ஒருத்தன் மேலே ஏறுவாங்க, அது சாமி ஏற வைப்பாங்க. ஏறிட்டு
பேசி என்ன சொல்லுவாங்க?
பேசி அவங்க ஏதாச்சும் பண்ணியிருந்தா அப்படியே இறந்துருப்பாங்க.
அவங்க எப்படி
ஓ, ஏதாவது ஆசையெல்லாம் இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்பீங்களா?
பண்ணி ஆமாம் சார்.
Okay okay. அது இல்லாமல் உடம்பு சரியில்லாம ஆச்சுன்னா இங்கே சொல்லுவாங்கன்னு சொன்னீங்களா, அது எப்படி?
கேட்டுட்டு அது காற்று ஏதாச்சும் அடிச்சிருந்தேன்னா அப்படி கேட்பாங்க சாமி பார்த்துட்டு.
என் பேர் படித்து வந்து நாங்கள் கடைசனாங்கொல்லி தான் கிராமத்தில் தான் இருக்கிறோம்.
அந்த இறந்து போனாங்கன்னா 9 நாள் கழிஞ்சு வந்து அந்த சாமி மேலே வந்து அவங்க வருவாங்க சொல்லுவாங்கல்ல, அது எப்படிங்க அது?
ஆமாம் ஆமாம், அது வரும். அது எப்படின்னா அவங்கள கூப்பிடுவாங்க. கூப்பிட்டா அவங்க வந்து பேசுவாங்க. நம்ம இதனால தான் நான் இறந்து போனது, எனக்கு ரொம்ப முடியலாமல் ஆஸ்பத்திரிக்கு போய்ட்டும் குணம் ஆகலை, அதனால் இப்போ சாமிக்கிட்டையும் கேட்டும் குணம் ஆகலை. இது வந்து கடவுளுடைய நம்ம வந்து ஏற்கனவே நம்ம ஒரு நாள் சாக வேண்டியது தானே, அந்த டைமில் அவங்க போயிடுவாங்க. இதனால தான் நான் இறந்து போனது அப்படின்னு சொல்லும். அவங்க பிள்ளைங்க என்ன கேள்வி கேட்குறாங்களோ அது சொல்லும்.
ஓ, அவங்க கரெக்டாக அதே பதில் சொல்லுவாங்களா? அதே மாதிரி பேசுவாங்க.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, கரெக்டாக சொல்லிடும்.
அவங்க எப்படி என்னென்ன பண்ணுனாங்களோ எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லுவாங்களா?
என்னோட பேர் பிரதீபா. நாங்கள் PDF சொன்ன ஒரு என்ஜிஓவில் இருக்குது சார். நாங்கள் இங்கே 18 வருஷமாக அங்கே டீச்சராக இருந்தோம். இப்போ கோஆர்டினேட்டராக இருக்குது ஒரு என்ஜிஓட. அப்போ இந்த வில்லேஜ் டெவலப்மெண்ட் கமிட்டின்னு நாங்கள் இங்கே ஒன்று உருவாக்கி இருக்குது. அதுக்கு இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குது, அதனால வந்தோம் சார்.
கமிட்டி மூலமாக நீங்கள் இங்கே என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
முதல்ல ஸ்கூல் போகிறதுக்கு தான் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இவங்களுக்கு சர்டிஃபிகேட் எல்லாமே சர்டிஃபிகேட்டு, வீடு, அதுக்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட என்னெல்லாம் ஸ்கீம் இருக்கோ அதெல்லாம் வாங்கி கொடுத்தேன் சார். பின்ன இதே மக்களோட லீஃபு, டீ லீஃபு கம்மி ரேட்டில் இந்த கீழே ஒரு ஏரியா இருக்குது, அங்கே அவங்க தான் வாங்கிட்டு இருந்தோம். கம்பெனியில் லிங்க் பண்ணி கொடுத்தோம், ஸ்மால் டீ சொசைட்டின்ட்டு. அப்படி இங்கே ஒரு 35 ஃபேமிலிக்கு ஒரு டெய்லி ஒரு இன்கம் வர்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கு சார். பின்ன ஃபஸ்ட்டெல்லாம் இங்கே இருக்கிறவங்க ஹாஸ்டல்லாம் சேர்த்தவே சேர்த்தாது. இப்போ இங்கேருந்து ஒரு 25 ஸ்டூடெண்ட்ஸு ஹாஸ்டலில் சேர்ந்துருக்கு. பின்ன என்ன பிரச்சனை இருந்தாலும் தெரிஞ்சால் அப்போவே அது கவர்மெண்ட்டுக்கிட்ட லிங்க் பண்ணி சரி பண்ணி கொடுத்துட்ருக்கு சார்.
நீங்கள் இதுக்குள்ளே வரும்போது இந்த மக்கள் வந்து அனுமதி வாங்கிட்டு அவங்க சாமிகிட்ட அனுமதி வாங்கிட்டு உள்ள வரும்னு சொல்லுவாங்கல்ல, அது எப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
ஆமாம் சார், அது இருக்குது. அது என்னென்னா இந்த ஊருக்கு எந்த நல்லதும் கெட்டதோ வரணுன்னா இவங்க சாமியை கூப்பிடும் சார். ஒரு ஃபேமிலி கூப்பிடும்போது அந்த சாமிக்கிட்ட கேட்டு அவங்க ஓகே சொன்னால் தான் நம்மளுக்கு இந்த மக்களே சப்போர்ட் பண்ணுறது.
இவங்க எந்த மாதிரி அவங்க சாமிகிட்ட என்னென்னலாம் கேட்டுக்கிறாங்க, அதை பற்றி சொல்ல முடியுமா?
அது நான் ட்ரைபில் அவங்க அலௌடு இல்லை சார்.
இல்லை, அது ஃபேமிலி மேட்ரு. இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலியாக இருக்கும் எல்லாருமே. அதனால நம்மளை நான் ட்ரைபிளுக்கு அலௌடு இல்லை. அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ணட்டுமான்னு. அதுக்கப்புறம் அவங்க சொன்ன ஒரு வாரம் முடிஞ்சது தான் பண்ண முடியும்னு. அப்போ அதுக்கு பிறகு விசாரிக்கும் போது தான் சொன்னேன், சாமி கூப்பிட்ட பிறகு அதில் ஓகே சொன்னதுனால தான் டீச்சர் உங்களெல்லாம் வர வச்சேன், இல்லாட்டினா எங்களுக்கு அது பயம்னு. இங்கே சின்ன ஒரு விஷயம் நடந்தாலும் ஒரு டெத்து அட்லீஸ்ட் உடம்புக்கு முடியாட்டினாலும் கூட சாமிக்கிட்ட கேட்டு பர்மிஷன் கிடச்சாதான் சார் அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கும்.
என்னுடைய பேர் ரத்னி. நாங்கள் இந்த கரிசனாங்குழி கிராமத்தில் வந்துட்டு இந்த மக்களுக்கு வேண்டி வேலை செஞ்சிட்ருக்கோம். இந்த கரிசனாங்குழி மக்கள் வந்து குறும்பாஸ், பெட்ட குறும்பாஸ் மக்கள். அவங்களுக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து அவங்களுக்கு வேண்டி நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம். இந்த மக்களுக்கு என்ன தேவைங்கிறது வந்து அவங்களுக்கு அவங்க மக்களெல்லாம் வச்சு பேசி அவங்களுக்கு என்ன தேவைன்னு எங்ககிட்ட சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு அப்ளிகேஷனாக எழுதி நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுப்போம். அவங்க வந்து இங்கே வந்து பார்த்து மக்கள்கிட்ட பேசி அவங்களுக்கு தேவையானது வந்துட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. நாங்கள் என்ன சொன்னாலும் அவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு மக்களுக்கு வந்துட்டு வீடு ரொம்ப வசதி இல்லாமல் இருந்தாங்க. அப்போ வீடுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து கலெக்டர் வரைக்கும் கொடுத்து அந்த மக்களுக்கு வந்து வீடு இங்கே வந்துட்டு நிறைய பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. கரண்ட் இல்லாமல் இருந்தாங்க. பின்ன ட்ரிங்கிங் வாட்டர் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க சார். இப்போதைக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஃபேமிலிக்கு வந்து வீடு இல்லாமல் இருக்குது. எல்லாம் அப்ளிகேஷன் கொடுத்துட்ருக்கோம் பஞ்சாயத்தில். அது வந்து ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஊரில் வந்து இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஷை டைப்பாக இருக்காங்க. ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப கூச்ச குணமாக இருக்காங்கள போல தெரியுது. நம்மளை பார்த்தா ஓடிடுறாங்க, கேமராவை தூக்குனா நிற்க மாட்டேறாங்க, பேச மாட்டேறாங்க. பாருங்கள் வீடுகள்லாம் எப்படி இருக்குன்னு. இன்னும் ஃபுல்லாவெல்லாம் வந்து கட்டி முடிக்கல. நல்லா மழை வந்துட்டுருக்குது. இதே மாதிரி இந்த டீ இலையெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்கள்ட்ட வந்து கவர்மெண்ட் இடம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து டீ இலையெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இவங்கள்ட்ட இருந்து ரொம்ப கம்மி விலைக்கு வாங்கிட்டு இருந்தாலும் இந்த ட்ரஸ்ட் மூலமாக, இப்போ ஒரு அக்கா சிஸ்டர் பேசுனாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலமாக இந்த மக்களுக்கு வந்து உரிய விலை எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இவங்க சுயமாக வந்து முடிவெடுக்கணும். வெறும் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த அரிசியை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டிலேயே தூங்கிட்டு தான் இருந்திருப்பாங்களாம்மா இவங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து இவங்க சார்பாக வந்து கற்றுக் கொடுத்துட்டு அதை சொல்லி கொடுத்து எங்கெங்கே எப்படி போய் வாங்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் வந்து அந்த சேரிட்டி சார்பாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப கேட்குறக்கே சந்தோஷமாக இருக்குது. இது இந்த மக்களுடைய பாரம்பரிய வீடு கட்டும் கலை. இது ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கருப்பாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இவங்க அந்த கறி, அடுப்பு கறி யூஸ் பண்ணி தான் இந்த கலரை கொண்டு வராங்க.
எத்தனை ஸ்டெப்பு சொன்னீங்க?
சார் இங்கேக்கு நடந்து வரணும்னா 1061 ஸ்டெப்பு இருந்துருச்சு. ஆனால் எல்லாமே யானை வந்து எல்லாம் உடச்சி போட்டிருக்கு இப்போ.
ம்.
ஆனால் ரேஷன் பொருளெல்லாம் வாங்கி வர்றதுக்கு எல்லாம் இது தலையில் வச்சுட்டு தான் ஏற்றிட்டு வரணும். ஓட்டோ இருந்தால் 200 ரூபா எல்லார்கிட்டுமே இருக்காது. அப்போ இந்த ஊரில் ஒரு ரேஷன் ஷாப்பு மொபைல் ஷாப்புக்கு ட்ரை பண்ணியிருக்கு, அது கிடச்சா ரொம்ப நல்லது தான்.
ஓகே
ஆனால் ஆல்ரெடி டிஎஸ்ஓ சாரெல்லாம் வந்து பார்த்து போயிருக்கு முந்தின மாதம். அவ்வளோ ரிஸ்க்கு, காசு இருந்தால் மட்டும்தான் ஆட்டோ கூப்பிட முடியும். வர்றதுக்கு மட்டும் 200, ரிட்டர்ன் போகும்போது அதே மாதிரி காசாகும். ஒரு மாதம்னா இவங்களுக்கு நல்ல செலவு தான். ரேஷன் பொருள் தான் ஃப்ரீ, அதுக்கு வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மக்களுக்கு.
ஓகே ஓகே. உங்களுக்கு எந்த பொருள் எடுக்கிறதா இருந்தாலும் இப்படித்தான் போயிட்டு வரணும்.
ம் ஆமாம். அதே மாதிரி இப்போது ஜீப் இருக்குது ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. வேறு பிள்ளைங்களுக்கெல்லாம் நடந்து போகணுன்னா ரொம்ப ரிஸ்க்கு. அனிமல்ஸ் தொல்லை அதுக்கு மேலே இருக்குங்க. நைட் ஆனாலே எலிஃபெண்ட் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குது.
இப்போ பகல்ல அங்கே நிற்கிது, அங்கே காட்டுக்குள்ளே நிற்கிது.
ஆமாம் சார், இருக்கும், வர வழியிலே இருக்கும்.
ம்.
ஆனால் போகிற வழியிலேயும் அதே மாதிரி இருந்துட்டு தான் ட்ராப் அவுட் அங்கெல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்துட்டு இப்போ ஜீப் அனுப்பியிருக்கு.
Okay okay. நீங்கள்
அல்லாத ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பண்ணலாம், அந்த மாதிரி தான். ஹாஸ்டலில் பாதி பேர் போயிருக்கு சார்.
நீங்கள் இப்போ நீங்கள் இதுக்குள்ளே வந்து அனிமல்ஸோடைய பிரச்சனை உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டிருக்கா?
ஆமாம் சார், 2-3 தடவை யானைக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் மாட்டியிருக்கு.
என்னாச்சு அப்புறம்?
ம் ஓட தெரிஞ்சதுனால ஓடிடுச்சு, அவ்வளோதான் சார். ஆனால் இந்த மக்கள் எங்கள் கூட இருக்கும்போது அவங்க ஒரு சைஸ் சவுண்டு போட்டுருச்சு சார். அப்போ யானை அப்படியே அதே மாதிரி நின்று எங்களை காப்பாற்றிருக்கு.
ஓ
அவங்க நல்ல ஒரு, அவங்க ஜென்ஸும் இருந்துருச்சு, அவங்க ஒரு சைஸு சவுண்டு போடும், அதனால பரவாயில்ல.
ஓகே ஓகே. ஆ. ஹாய், என்னடா ஓடுறீங்க? உன் பேர் என்ன? உன்னோட பேர் என்ன? உன் பேர் என்னடா? இந்த பெத்த குர்பாசனுடைய ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் இவங்களுடைய ஆடை கலாச்சாரம். போட்டுட்டு இந்த ட்ரெஸ்ஸு தான் வந்து உங்களுடைய பாரம்பரிய ட்ரெஸ்ஸுங்களா?
ஆமாம், கலாச்சாரம் கலாச்சாரம். ஆமாம், நம்ம வந்து இப்போ சாமி இங்கே சாமி கூப்பிடும்போதும் கூடி நம்மெல்லாம் இந்த மாதிரி தான் கட்டணும்.
கலாச்சார ட்ரெஸ்ஸு. ம். எல்லாருமே, எல்லா பெண்களும்.
எல்லாருமே சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாரும் இந்த மாதிரி.
ஓ.
பசங்க வந்து வேஷ்டி மட்டும்தான் வெள்ளை வேஷ்டி கட்டுவாங்க.
ம்.
லுங்கி சட்டைலாம் போட மாட்டோம், அதுவும் இருக்காது.
வெள்ளை வேஷ்டி மட்டும், மேல் சட்டை இருக்காது. ஓ. அது வந்து
அது சாவுக்கானாலும் அப்படி, சாவுக்கு ஒரு ஆள் இறந்தானாலும் சாவுக்கு போகும்போது அதே மாதிரி, சாவுக்கு போகும்போதும் அதே மாதிரி கட்டணும். நம்ம சாமி கூப்பிடும்போதும் அதே மாதிரி கட்டணும்.
அப்போ நீங்கள் இப்போ இப்படி இந்த ட்ரெஸ் நீங்கள் இருக்கீங்க, எப்பவுமே நீங்கள் இப்படி தான் இருப்பீங்களா?
ஆமாம், நேர சொல்லிக்கு மட்டும் போகும்போது மட்டும் சாரி மாற்றிட்டு சாரி கட்டிட்டு போ.
ஓ, இந்த கிராமத்துட்டு வெளியே போகும்போது சாரி கட்டி நார்மலாக கட்டிக்குவீங்க. மற்ற நேரம் கிராமத்துக்குள்ளே இருக்கும்போது இப்படியே தான் இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் சார், இப்படி தான் இருப்போம்.
இப்போ தீபாவளி பண்டிகை அந்த மாதிரிலாம் இருக்கலாம்.
ஆமாம், தீபாவளியில் ஓணம் விசு,
உங்களுக்கு நீங்கள் கொண்ட ஓணம் தான்.
ஓணம் விசு கொண்டாடுவோம்.
இங்கே நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, தமிழ் பேசுகிறீங்க.
ம்.
ஆனால் நீங்கள் கொண்டாடக்கூடியது ஓணம்னா அப்படிங்க உங்களுடைய இது எப்படி அது?
எங்கள் கலாச்சாரம் வந்து அப்போ அந்த காலத்துலேருந்தே ஓணம் விசுன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ஓண பண்டிகை.
ஓ, அப்போ கேரளாவுடைய கலாச்சாரத்தை தான் நீங்கள் வந்து பின்பற்றிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
ஆ அந்த கலாச்சாரம் தான் எங்களுக்கு, வேறு ஒன்றும் மாற்றம் இல்லை.
அவங்களுடைய நீங்கள் பேசக்கூடிய பாஷை தமிழ் தானே இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு?
எங்களுக்கு வெட்டக்குறும்பர் வாசை. ஏலிதனு பண்டு நீ ஏலிதனு வந்தேன்னு சொன்னால் எங்கேருந்து வந்தீங்கன்னு, எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குறதுக்கு இன்னுங்க பண்ணுங்க. வெளியாளுங்க நீங்களும் வரும்போது ரொம்ப பயந்து தான் வரணும். ஏன்னா உங்களுக்கு யானை வர்றது தெரியாது, நம்மளுக்கு தெரியும். நம்ம ஏன்னா என்னைக்கு இங்கே இருக்கிற நாளந்தான் முந்தா நேற்று கூடி வந்துச்சு, இது வரைக்கும் வந்துச்சு.
ஓ
இப்படியே இங்கெல்லாம் பசங்க தான் நைட்டுக்கெல்லாம் தூங்குவாங்க.
ஓ, இதெல்லாம் பசங்க தூங்குவாங்களா?
ஆமாம், நைட்டுக்கெல்லாம் பசங்க பெட்ஷீட்டெல்லாம் இதில் இந்த பக்கம்லாம் மறைச்சிட்டு அதுக்குள்ளே பாய் போட்டு தூங்குவாங்க நைட்டுக்கெல்லாம்.
ஆ ஆ ம்
ஆனால் அதனால் அது இங்கே வந்துச்சு யானை, இப்படியே வந்து இப்படியே போயிடுச்சு.
ம்
வேலைக்கு போன இடத்துல வந்து அவர் வேலைக்கு போயிட்டு இப்படி உட்காந்துருக்காரு. வாச்சரு தானே, யார் மிளகு வாசரை இருந்துச்சு.
ம்
மிளகு வாசராக இருக்கும்போது செடிக்குள்ளே உட்காந்துருக்கு. யானை வரும்போது ஓ யாராவது திருடர் வருதா அப்படின்னு சொல்லி
ம் இவர் முன்னாடி போயிட்டாரா?
இவர் முன்னாடி போயிட்டு உட்காந்துருக்காரு.
ஆ
பின்னாடி யானை வந்தது இவருக்கு தெரியல, யாரோ மிளகா திருடருக்கு வர்றாங்கன்னு சொல்லி இவர் நல்லா உட்காந்துட்டாரு.
ஆ
பக்கத்துக்கு வந்ததை வரும்போது தான் யானை அப்படின்னு தெரிஞ்சு ஓடி இருக்காரு.
ஓ
அது செடி இருக்கிறனால, இந்த டீ செடி இருக்கிறனால தப்பிச்சிச்சு.
ஓ
டீ செடி இல்லாமல் இருக்கிறம்போது எல்லாமே முடிச்சிடும்.
இல்லை, அவர் காலை மிதிச்சிச்சாமா?
செடிக்குள்ளே உட்காந்து யானை பக்கத்துக்கு வந்து இந்த ஆள் ஓடி இருக்கு, செடிக்குள்ளே குனிஞ்சு ஓடி இருக்கு, கால் மட்டும் வெளியே இருக்கு, அதில் மிதிச்சிச்சு.
ஆ ஆ ஓ கால் நசுங்கிருச்சு, நடக்க முடியாதுங்களா இப்போ?
ஆமாம், நடக்க முடியாது. ஒரு காலை எடுத்துட்டாங்க.
ஓகே மக்களை வந்து இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் இந்த ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க அதாவது இந்த டீச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து இங்கே ஒரே ஒரு அட்டண்டன்ஸ் தான் இருக்குமாமா. அதுவும் அவங்களெல்லாம் வந்து கூட்டு வந்து உட்கார வச்சு அவங்கள பழக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த மக்கள் வந்து இப்பவும் பாருங்கள், சாதாரணமாக இப்போ ஒரு கிராமத்துக்கு போகிறோம், ஆனால் நல்லா இருக்கீங்களா அம்மா, நல்லா இருக்கீங்களா கேட்டால் நல்லா இருக்கப்பா, வாங்கப்பா, எப்போ வந்தீங்க, எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இவங்கள்ட்ட பேசுனா பதிலே பேச மாட்டேங்கிறாங்க, அப்படியே ஓடிடுறாங்க உள்ளுக்குள்ளே. எல்லாம் பாருங்கள், மறைஞ்சு மறைஞ்சு வாழ்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே வந்து என்ன யாரா வந்து வெளியே பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு கூட கவனிச்சிக்க மாட்டேங்கிறாங்க. எதுவுமே தெரிஞ்சுக்க தேவையில்லைங்கிற மாதிரி அவங்க அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு அவங்க அப்படியே அமைதியாக இருக்காங்க. இப்படித்தான் இவங்களை ஆரம்பத்தில் இவங்களெல்லாம் வந்து இந்த டீச்சர்ஸே உள்ளே வரும்போது யாருமே வரமாட்டாங்க, பயந்துட்டு ஓடுவாங்களாமா, அப்படி தான் இருந்திருக்காங்க. ரொம்ப வந்து ரிஸ்கான மக்களாக இருக்காங்க. அதாப்பா இப்போ தான் ஒவ்வொருத்தவங்களா போய் டீச்சர் போய் பேசி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க ஒரு 2 பேர்த்த. ஓகே மக்களே, இந்த ஊருடைய அழகான விஷயங்களும் இந்த மக்களுடைய பிரச்சனைகளையும் இந்த மக்களுடைய வித்தியாசமான கலாச்சாரத்தையும் நாங்கள் கேட்டிருப்போம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது என்னது
அது கோணி.
இது?
இது கோணி.
காளான் சாப்பிட்றதா?
காளான் காளான் சாப்பிடுது.
ஓ, இது எத்தலையா?
இது வெத்தலை.
இது தரீங்களா? அதை பார்த்து தரேன்.
பார்த்து பாருங்க.
போதுமா? கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம், கம்மியாக தான் இருக்குது. இப்படி தான் வரும்.
ஓ, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா அது?
ஆ, டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ யானை வந்து நிற்கிது.
ஆ, ஓ, ஒன்று அப்படின்னு சொன்னால் போதும், போயிடும்.
சவுண்ட் விட்டு துரத்துங்க எப்படின்னு. ஊன்னு சொன்னால் போயிடும்.
ஆ, போயிடும்.
ஓ, அப்படி சொல்லி தான் யானையை துரத்துவீங்க.
ஆமாம்.
எப்படி இங்கே டெய்லி யானை வருமா அதுக்குள்ளே?
ஆ, வந்து வரும். இப்படி தான் வருது.
ஓ, இந்த ரோடு தான்
இப்படியே வந்துட்டு இப்படியே போயிடும்.
அப்படியே இறங்கி இப்படியே கீழே வரைக்கும் போயிடும்.
இந்த பலா மரத்துக்கிட்ட அப்படியே போயிடும்.
ஆ ஆ டெய்லி வந்துருங்களா?
டெய்லி இடைக்க இடைக்க அப்படி வரும்.
ஓகே மக்களே, கேட்டிருப்பீங்க. யானையினால் வந்து இந்த ஊரில் மக்கள் பாதிக்கவும் பட்டிருக்காங்க. ஒரு சிலர் காலெல்லாம் அடித்து உடச்சிருக்காங்க, நடக்க முடியாமல் படுத்துட்ருக்காரு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப அதிகமான யானைங்க. நம்ம வந்து இது வரைக்கும் ட்ரைபல் வில்லேஜை பார்க்க போன இடத்துல யானையை பார்த்து இது வரைக்கும் வீடியோ போட்டதில்லை. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்கும். ஏன்னா எப்போவுமே யானைக்காடு யானைக்காடுன்னு சொல்லுவோம், யானையே பார்க்க மாட்டோம். நம்ம வர நேரத்தில் யானை எதுவுமே இருக்காது. ஆனால் இன்றைக்கி நம்ம வரும்போது நம்ம கார் திரும்பிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து அந்த எஸ்டேட்டுக்கு அந்த பக்கத்தில் வந்து ஒரு யானை கூட்டம் நின்றுருக்கு. 2 யானையோ 4 யானையும் தெரியல, கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. அது அப்படியே மேய்ஞ்சிட்டு எல்லா பக்கம் வருமாமா. இப்போ நம்ம நடந்து போகிற வழி வந்து யானைகள் வந்து அதிகமாக போய் அப்படியே கிராமத்தோடைய கீழே இறங்கி போவோமாமா. ரொம்ப வித்தியாசமான ஒரு கிராமம், வித்தியாசமான பழக்க வழக்கமெல்லாம் இந்த மக்கள்கிட்ட இருக்குது. ஆச்சரியமாக இருக்குது.
இங்க பாருங்க, இந்த எஸ்டேட்டோட அழகு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த கிராமத்தோட என்ட்ரி இந்த எஸ்டேட் வழி தான் போகணும். காய்ச்சல் வந்த பசங்க பாருங்க, அவ்வளோ அழகாக மழையில் நனைஞ்சு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கானுங்க. கவர்மெண்ட்டு ஸ்கூலு 5வது வரைக்கும் இங்கே ஸ்கூல் இருக்குது. இங்கே ஒரு 3 கிராமம் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து 5வது வரைக்கும் இந்த ஸ்கூலு. ஓகே மக்களே, இந்த ஊருடைய அழகான விஷயங்களும் இந்த மக்களுடைய பிரச்சனைகளையும் இந்த மக்களுடைய வித்தியாசமான கலாச்சாரத்தையும் நாங்கள் கேட்டிருப்போம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதோட நம்ம இந்த கிராமத்துலேருந்து இன்னொரு வேறு கிராமத்தை நோக்கி நமது பயணம் தொடருது. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.